ஆக்சுவலா நேத்து என்னோட ஒரிஜினல் டிசி மார்க் ஷீட்ஸ் இது எல்லாமே மிஸ் ஆயிடுச்சு. அது ரொம்ப நாளா எடுக்காதங்காட்டிமா என்னன்னு தெரியல. நான் நேத்து டக்குன்னு பார்க்கும்போது அது எங்கேயுமே காணோம். பீரோ ஃபுல்லா தேடியாச்சு. அம்மாக்கு ஃபோன் பண்ணி கேட்டாச்சு, அவங்க வீட்லயும் இல்ல. இன்னொரு எங்க மாமியார் வீட்டுல ஃபோன் பண்ணி கேட்டேன், அவங்க வீட்லயும் இல்ல. அப்புறம் எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அப்பதான் எனக்கு ஸ்ட்ரைக், நம்ம இதுக்கு கவலைப்படக்கூடாது, முருகர்கிட்ட சொல்லிடுவோம், அவர் கண்டுபிடிச்சு தரட்டும் அஹ் அப்படிங்கிற மாதிரி. மேம் சொல்லி கொடுத்ததா இந்த டெக்னிக். ஸோ பதறக்கூடாது, கவலைப்படக்கூடாது அந்த மாதிரி. இருந்தாலும் இது ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டா அப்ப ஒரு பக்கம் கொஞ்சம் பக்கு பக்கம் இருந்துச்சு. அப்பயும் நான் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டு இல்ல முருகர்ட்ட அப்ப வந்து இந்த சுவிட்ச் வேர்ட்லாம் சொல்லலாம். ஃபர்ஸ்ட்ல வூல்ஃப் மேஜிக் பிகே என்ன சொல்லுவேன். அப்ப எனக்கு நிறைய விஷயம் கிடைச்சிருக்கு, தொலைஞ்ச விஷயம்லாம். சோ அந்த வூல்ஃப் மேஜிக் சொல்லலாமா அப்படின்னு பார்த்தா, இல்ல வேண்டாம், முருகரையே நீ நம்ம முருகரை கண்டுபிடிச்சு தர சொல்ல, அவர் உனக்கு ஹெல்ப் பண்ணுவாரு அப்படிங்கிற ஒரு க- இதுலயே நான் இருந்தேன். அப்புறம் அகைன் நான் எப்பயுமே எங்க மாமியார் வீட்டுல சில சர்டிபிகேட்ஸ் இதெல்லாமே வச்சிருப்பேன். ஸோ அவங்க ஃபோன் பண்ணி கேட்டா அவங்களும் ஒரு ஒன் ஹவர் சர்ச் பண்ணி கே- தேடி பார்த்துருக்காங்க. அப்புறம் அவங்க கால் பண்ணி இங்க இல்லவே இல்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப இன்னும் வந்து முருகரை நான் வேண்டிக்கிட்டே இருந்தேன், நீங்க தான் கண்டுபிடிச்சு தரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். அப்ப வந்து சரி இன்னொரு டைம் பீரோ தொலைவி பார்க்கலாம்னு சொல்லும்போது எல்லாத்தையும் எடுத்து வெளியில போட்டுட்டு பார்த்தா ஒரு ஃபைல்ல நீட்டா இருக்குது, என்னோட சர்டிபிகேட்ஸ் எல்லாம் அப்படியே இருக்குது. அப்ப எனக்கு அப்படி ஒரு ஒரு பிரமிப்பா இருந்தது, அந்த கடவுள் வந்து எப்படி எல்லாம் சப்போர்ட் பண்றாரு, கண்டுபிடிச்சு கொடுத்தாங்க அப்படிங்கிற போது இது ரொம்ப எனக்கு வந்துட்டு நிம்மதியா இருந்துச்சு, சந்தோஷமா திருப்தியா இருந்துச்சு.